ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை நீ எப்போதுதான் கேட்கப் போகின்றாய்? என் மேல் மரியாதை இருந்தால் இப்போதே நான் சொல்வதை கேள் பிள்ளையே. நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை தரும் மாற்றங்கள் முதலில் பயமாக இருந்தாலும் பின்னர் அவை நன்மைக்காகத்தான் என்பதை நீ உணர்வாய் பிள்ளையே. நான் உன்னுடன் இருப்பதால் நீ அஞ்ச வேண்டாம். மாற்றத்திற்கு தயாராகு. நீ நினைத்தபடியே நல்ல வாழ்க்கை அமையும். உன்னை சுற்றி நல்ல மாற்றங்கள் நிகழ்வதற்கான சூழல் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஆனால் அதை நீ இப்போதுதான் உணர்கின்றாய் பிள்ளையே. ஏனெனில் அவை உன் வாழ்வை வந்தடைய தொடங்கி உள்ளன. கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து கவலைப்படாதே. அவை உனக்கு பாடமாக மட்டுமே இருந்தன. இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்தும் வாய்ப்புகள் உன்னிடம் வந்து கொண்டு இருக்கின்றன. அவற்றை பயமின்றி நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். கடந்ததை நினைத்து தளராதே. வரப்போகின்ற வெற்றிகளை நோக்கி துணிச்சலோடு முன்னேறு. நல்லதே நடக்கும். எல்லாமே இழந்து பல துரோகங்களை பார்த்து மனம் வெறுத்த போது, யாரும் அருகில் இல்லாமல் ஒதுங்கி போகும் போது, யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தவிக்காதே. ஏனென்றால் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன். மனதை உறுதியுடன் வைத்துக் கொண்டு என்னை வணங்கும் உன்னை எந்த ஒரு துன்பமும் உன்னை வெல்ல முடியாது பிள்ளையே. உன் வாழ்க்கை மீண்டும் ஒளியுடனே மலரும். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் பல அனுபவங்களை தந்துவிட்டேன். அந்த அனுபவங்கள் உன்னை வலிமையுடன் வாழ கற்றுக் கொடுத்து உள்ளன. யார் உன்னை எவ்வளவு தூரத்தில் விலக்கி வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை முழுவதும் பிறரை பற்றி கவலைப்பட்டு நிற்க வேண்டியது இல்லை. உன் வாழ்வில் செய்ய வேண்டிய நிறைய காரியங்கள், கடமைகள் உள்ளன.
அவற்றில் முழு மனதுடன் கவனம் செலுத்து பிள்ளையே. பிறர் தூரமாகிவிட்டால் அதில் மனம் உடையாதே. அது உனக்கான ஒரு பாடம் மட்டுமே. உன் பாதையை நோக்கி முன்னேறு. உனக்காக காத்திருக்கும் சாதனைகள் இன்னும் பல உள்ளன. நம்பிக்கையுடன் உன் கடமைகளை செய்து வா. என்னுடைய பிள்ளைகளுக்கு பிடித்தவற்றை நான் கொடுக்கின்றேன். ஓம் முருகா.